வணக்கம். மாட்டுப்பொங்கலை கொண்டாட நேற்றைய தினம் குடும்பத்தோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழர்
திருநாள் என்று போற்றப்படும் பொங்கல் பண்டிகை நேற்று முன்தினம் உலக தமிழர்களால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தைப்பொங்கலுக்கு மறுநாளாக நேற்றைய தினம் மாட்டுப்பொங்கல் பண்டிகையும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது.
அதன்
அதன்படி நேற்றைய தினம் மாட்டுப் பொங்கலையொட்டி மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மக்கள் உற்சாகமாக மாட்டுப் பொங்கலை கொண்டாடினர்.
இந்த
இந்த நிலையில் நேற்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தனது குடும்பத்தோடு சேர்ந்து மாட்டுப் பொங்கலை உற்சாகமாக கொண்டாடினார்.
பொதுவாக
எப்பொழுதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் திருநாளை குடும்பத்தோடு சேர்ந்து மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்.
அதாவது
அதாவது தனது கொள்கையின் அடிப்படையில் எப்பொழுதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதில்லை.
இதனால்
இதனால் பொங்கல் திருநாளை தனது குடும்பத்தோடு சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உற்சாகமாக கொண்டாடுகிறார்.
இதனால்
இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குடும்பமும் பொங்கல் என்று வந்துவிட்டால் எங்கிருந்தாலும் ஒன்றாக கூடி மிகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள்.
அந்த வகையில்
வகையில் நேற்று முன்தினம் சூரிய பொங்கல் தினத்தன்று அதிகாலையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் ஆஜராகினர்.
அதாவது
அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மகனும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருமான udhayanidhi அவர்கள் குடும்பத்தோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டிற்கு வருகை புரிந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடமும் துர்கா ஸ்டாலின் அவர்களிடமும் ஆசி பெற்றுக் கொண்டனர்.
அதேபோல்
அதேபோல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மகள் செந்தாமரை, மருமகன் சபரீசன் ஆகியோரும் குடும்பத்தோடு வருகை புரிந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துர்கா ஸ்டாலின் ஆகியோரிடம் ஆசி பெற்றுக் கொண்டனர்.
இப்படிப்பட்ட
நிலையில் நேற்றைய தினம் மாட்டுப் பொங்கலை கொண்டாட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து முக்கியமான ஒரு இடத்திற்கு சென்றார்.
அதாவது
அதாவது எப்பொழுதும் வருட வருடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள உளுந்தை கிராமத்திற்கு செல்வார்.
அங்குள்ள
அங்குள்ள தனது பண்ணை வீட்டிற்கு சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம்.
அந்த வகையில்
வகையில் நேற்றைய தினமும் குடும்பத்தோடு மிகவும் மகிழ்ச்சியாக உளுந்தை கிராமத்திற்கு சென்ற ஸ்டாலின் அவர்கள் அங்குள்ள மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டி பூக்கள் மாலைகள் சூடி வைத்து மாடுகளுக்கு உணவளித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அவரது குடும்பத்தினரும் மிகவும் மகிழ்ச்சியாக பொங்கல் விழாவை கொண்டாடினர்.
அங்குள்ள பொங்கல் வைத்து குறிப்பாக
குறிப்பாக பட்டு சட்டை, பட்டு வேஷ்டி அணிந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பட்டு புடவை அணிந்து துர்கா ஸ்டாலின் அவர்களும் தனது குடும்பத்தோடு சேர்ந்து மிகவும் உற்சாகமாக மாட்டுப் பொங்கலை கொண்டாடினர்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக தனது குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நேரம் செலவழிக்க முடியாமல் கூட தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இப்படிப்பட்ட
நிலையில் பொங்கல் தினத்தை முன்னிட்டு கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தனது குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து மிகவும் மகிழ்ச்சியாக பொங்கல் விழாவை கொண்டாடி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.